எங்க மேஜிஸ்ட்ரேட்ட காணோம்?
அண்ணனுக்கு வாரண்டு கொடுத்துட்டு இங்க வர்றதுக்கே பயப்படுறாரு. அநேகமா அடுத்த மாசமே டிரான்ஸ்பர் வாங்கிட்டு அவரே ஓடிடுவான்னு நினைக்கிறேன்.
சாரி சார், தப்பு நடந்து போச்சு. உங்களை அவமானப்படுத்தின அந்த கழுதிய ஏதாவது சாக்கு வச்சு ஒரே வாரத்துல சஸ்பெண்ட் பண்ணி வீட்டுக்கு அனுப்பிச்சிடறேன்.
கிழிச்சிங்க. இவ்வளவு பெரிய அவமானத்துக்கு அப்புறம் அவளை சஸ்பெண்ட் பண்ணி வீட்டுக்கு அனுப்புறீங்களா? என் பசங்கிட்ட சொன்னா காதோடு காதை வச்ச மாதிரி விஷயத்தை முடிச்சிருவாங்க. இன்னும் ஒரு வாரத்துக்குள்ள அவளுடைய டெட் பாடி அனுப்புறேன். தொப்பியை கழட்டி அஞ்சலி செலுத்தி புதைச்சிருங்க.
உங்ககிட்ட விசுவாசமா இருக்கிற நாங்கெல்லாம் டிபார்ட்மெண்ட்ல இருந்தும் இப்படி ஒரு சம்பவம் நடந்ததுக்காக ரொம்ப வருத்தப்படுறோம் சார்.
என்ன மேன் வருத்தப்படுறீங்க? அவமானம்னா கொஞ்சம் நஞ்ச அவமானமா? எங்க சரித்திரத்திலே கிடையாது. என் பார்ட்னரை கூண்டேறி நிக்க வச்சுட்டாளே.
அதனால என்ன சார், நான் தான் என் பையனை கோர்ட்ல மாத்தி சொல்ல வச்சுட்டேனே. ஆனா அதே சாக்கை வச்சு மேஜிஸ்ட்ரேட் சஸ்பெண்ட் பண்ணிருக்கலாம். கோர்ட்டை விட்டாரு.
உடனே சஸ்பெண்ட் பண்ணா செட்டப் கேம் மாதிரி இருக்கும். அதனால தான் வார்ன் பண்ணி விட்டுட்டேன்.
என்ன சார் செட்டப் வார்னிங் சொல்லிக்கிட்டு ஒரு பொட்டச்சிட்டு போய் பயந்துட்டு இருக்கீங்க. மைக்கேல், நீ ஒரு வார்த்தை ஊன்னு சொல்லு, அந்த நாயை கட்டி போட்டு உதைக்கிற.
எல்லாம் உன் பையனால வந்தவன. லவ்வா லவ். எம்பி பையன் லவ் பண்றதுக்கு ஒரு அந்தஸ்தான பார்ட்டி கிடைக்கல. ஒரு எம்எல்ஏ பொண்ணு, ஒரு கவுன்சிலர் பொண்ணு, அட்லீஸ்ட் ஒரு பஞ்சாயத்து போர்டு சேர்மன் பொண்ணையாவது லவ் பண்ணிருக்கலாம்ல. பழைய பேப்பர் வித்துக்கிட்டு இருந்த உன்னை எல்லாம் பார்லிமெண்ட்டுக்கு அனுப்பினார் பாரு. அது மைக்கேல் ராஜா செஞ்ச தப்பு.
விடுங்க சார், ஏதோ தப்பு நடந்து போச்சு. பார்ட்டியில கூட நம்மள இவ்வளவு பச்சையா காட்டல சார். சார், அடுத்த வாரம் எங்க பார்ட்டி ஊர்வலம் நடக்குது. அதுக்கு அந்த அம்மா தான் பந்தோபஸ்துக்கு வராங்க. கூட்டத்தோட கூட்டமா கல் எறிஞ்சு அந்த அம்மா க்ளோஸ் பண்ண ஏற்பாடு பண்ணிடுறேன் சார்.
என்ன கோர்ட்டுக்கு இழுத்து அவமானப்படுத்தின அந்த பொண்ணை நீங்க சஸ்பெண்ட் பண்ணலாமா க்ளோஸ் பண்ணலாமா நினைக்கிறீங்க. பட் நான் என் மனசுக்குள்ள என்ன நினைக்கிறேன் தெரியுமா? அவளை கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கிறேன். எனக்காக அடிதடி பண்றவங்க, அதிகாரத்தை துஷ்பிரயோகம் பண்றவங்க, ஜால்ரா போடுறவங்க, தப்பு பண்றவங்க, இப்படி டோட்டலா ஆமாசாமி போடுறவங்களை பார்த்து பார்த்து எனக்கு போரடிச்சு போச்சு. என்னை எதிர்த்து நிக்க ஆம்பளைங்களே பயப்படுற இந்த ஊர்ல ஒரு பொண்ணு துணிச்சலா எதிர்த்து நிக்கிறானா, I really appreciate that girl. Sir, கோர்ட்ல மிடுக்கா வந்து நின்னாலே நான் அப்படியே அசந்துட்டேன். ரியலி உங்களை எல்லாம் பாக்குற போது அந்த காக்கி சட்டை மேல எனக்கு மரியாதை ஏற்படல. ஆனா ஷீலாவை பார்த்த பிறகுதான் அந்த காக்கி சட்டை மேல எனக்கு ஒரு கௌரவமே ஏற்பட்டது. கல்யாணம் பண்ணிக்கிட்டா நான் அவளைதான் கல்யாணம் பண்ணிக்குவேன். கூடிய சீக்கிரம் கன்ஃபார்ம் பண்ணிட்டு சொல்லி அனுப்புறேன். ஊர்லயோ உத்தியோகத்துல இருந்தா நீங்க வந்து வாழ்த்திட்டு போங்க.
பாஸ், மைக்கேல் ராஜ் பாசம்ங்கிறான் பற்றுங்கிறான்.
மைக்கேல் ராஜ் மிருகமா இருக்கிற வரைக்கும் தான் நம்ம மனுஷனா இருக்க முடியும். அவன் மனுஷன் ஆயிட்டா நம்ம மண்ணாயிடுவோம் அப்படின்னு டயலாக் எதிர்பார்க்கறியா? யோ, நமக்கு காக்கி சட்டை மேல காதல் வர்றதே தப்பு. அவனுக்கு கௌரவம் வந்துருச்சுன்னு சொல்றான். போற போக பார்த்தா போலீஸ் ட்ரைனிங்ல சேர்ந்துருவான் போல இருக்கு. நோ நோ நோ, மைக்கேல் ராஜை பத்தி நம்ம டிஸ்கஸ் பண்ணி ஆகணும்.
அப்ப இன்னும் 10 பாட்டில் வாங்கிட்டு வந்துடுறேன்.
Quick quick.
God bless you my child.
Father, உங்க ஆதரவாலையும் ஆசீர்வாதத்தினாலேயும் தான் அனாதையா இருந்த எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை கிடைச்சது.
<laughs> நான் என்னமா பண்ணேன்? உன்னோட அறிவு கிடைச்ச பரிசு. Keep it up.
Lakshmi எப்படி இருக்கா ஃபாதர்?
அவளுக்கு என்ன, நல்லா தான் இருக்கா. படிப்பறிவு இல்லைங்கிறத தவிர அவளுக்கு என்ன குறைச்சல்?
ஃபாதர், உங்களுக்கு ஆட்சேபணம் இல்லைன்னா லக்ஷ்மி நான் அழைச்சிட்டு போறேன். தனியா இருக்கிற எனக்கு கூட பிறந்த சகோதரி மாதிரி துணையா இருப்பா.
தாராளமா கூட்டிட்டு போமா. உன்னால அவளுக்கு நல்ல வாழ்க்கை அமையுதுன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
அவளை பார்த்துட்டு வரேன் ஃபாதர்.
போயிட்டு வாமா.